Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு செம்மையான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கையில் எந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கையிலையும் அதே மாதிரி நல்லா வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இதை உங்கள் கையில் வந்து நான் கழுவியே காமிக்கிறேன். வாட்டர் ப்ரூஃபாக நல்லா வந்து இது கழுவுனாலும் இது வந்து போகாது. இப்போ நான் உங்களுக்கு தண்ணி வச்சு நான் வாஷ் பண்ணியே காமிக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு சூப்பரான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை இளநரை முதுநரை யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வாட்டர் ப்ரூஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நான் கழுவி காமிக்கிறேன். கையில் ஏதாவது போகுதா அப்படின்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன hair dye, எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹேர் டைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம மருதாணியை நிறைய விதமாக வந்து பயன்படுத்தியிருக்கோம். நிறையா பேர் ரெட் கலர் வந்து ஆகுது அப்படிங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஹென்னா பவுடர் உங்களுக்கு ஒரிஜினல் கிடைக்கல, அப்படி கலர் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் சொல்கிற மெத்தேடை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்கள் முடி டோட்டலாக வந்து நல்லா வந்து கருப்பாயிரும். மருதாணி நல்லா ஒரு இயற்கையான ஒரு பொருளுன்னு கூட சொல்லலாம். பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மருதாணியை நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்து கூட நீங்கள் காய வச்சு ரெடி பண்ணி கூட டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து குச்சி இல்லாமல் அந்த இலைகளை மட்டுமே பிரித்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2-3 பொருளை வந்து நம்ம சேர்த்து இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக போட்ட ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாகிறத நேச்சுரலாக லைவாக பார்க்கலாங்க. ஒரே ட்ரிப்பில் 100 வயசாக இருந்தாலும் சரி இந்த hair dye வந்து உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் தராது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்த மருதாணியில் சேர்க்குறப்போ ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டும் கொடுக்குது. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் அதுக்கு தகுந்த மாதிரி 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதையும் இதுலேயே சேர்த்துக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பொருள் நம்ம தலையில் வந்து இந்த பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறது, பொடுகு, ஈறு, பேனு அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக முடி உதிரும், முடி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒயிட் ஆகும். அதனால் இது கூட முக்கியமான ஒரு பொருள் இன்றைக்கி என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்பு. இந்த கிராம்பை வந்து நீங்கள் இதில் சேர்க்குறப்போ நல்லா கருப்பு கலர் வந்து சேர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ரிசல்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இதுலேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்திங்கனாவே போதும். நல்லாவே இது ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த கிராம்பு பவுடரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா karunjeeragam. karunjeeragam எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கிடைக்கும், அதே மாதிரி நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். இப்போ வந்து வெந்தயத்தோட நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து karunjeeragam சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து சேர்க்குறப்போ மருதாணி பவுட்ரு பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு வந்து கருமை நிறத்தை கொடுக்கும். இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். மருதாணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு அதிகமாக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் முக்கியமான பொருள் வந்து வெங்காயத்தூள். இந்த சின்ன வெங்காயத்தூள் வந்து குப்பையில் வந்து தூக்கி போடாதீங்க. மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மாவே வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா முடி வந்து சொட்டையாக இருந்தால் கூட முடி நல்லா வளரும். அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு வெங்காயச்சருகு தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். மொத்தமாக எல்லாத்தையும் சின்ன ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இத்தனை பொருள் இதில் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கூட நம்ம முக்கியமான ஒரு பொருளையும் சேர்க்க போகிறோம். அது கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காமையே எந்த அளவுக்கு உங்களால் வந்து அடித்து எடுக்க முடியுமோ அந்த மாதிரி மிக்சியில் போட்டு நீங்கள் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் அப்படியே கிளறி கிளறி விட்டு நீங்கள் சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகி சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கணும். இப்போ போட்ட நம்ம karunjeeragam, கிராம்பு, வெந்தயம், மருதாணி இலை, அதுக்கப்புறம் வெங்காய சருகு நம்ம எவ்வளோ போட்டோம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி இப்போ ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சிம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. கடாய் வந்து நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த தேவையில்லாத ஒரு பாத்திரம் வந்து ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது வேஸ்டேஜான பாத்திரம், அதனால் நான் இந்த பாத்திரத்துலேயே வந்து நான் ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா சூடாகிட்டுருக்கு. சிம்மில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் சொன்ன முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெண்கடுகு. இந்த வெண்கடுகு ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த ஆயிலில் நீங்கள் இந்த நம்ம கருஞ்சீரகம் பொடி அதெல்லாம் கலந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்ல முடி வந்து க்ரோத் ஆகும், நல்லா வந்து கருமையாகும். இந்த முக்கியமான பொருளை வச்சு இன்றைக்கி ரொம்பவுமே சூப்பராக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா இது வெடித்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெடித்து கருகிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரைச்சி வச்சோலே அந்த பொடி இதில் போட்டுக்கலாம். இது இப்போ எல்லாத்தையும் அந்த கடுகோடவே சேர்த்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. நீங்கள் மருதாணி பொடியை இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நீங்கள் எங்காவது ஒரு பக்கம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கெமிக்கலும் இல்லாமல் இதை எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு போயிட்டு வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா தலையில் 1 மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான சீயக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இது வாரத்தில் ஒரு 2 டைம் தொடர்ந்து பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு 8 டைம் வந்துடும். ஒரே மாதத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலும் கருப்பாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு பொருளாக சேர்த்துருக்கோம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு வந்து வராது. இதை நல்லா வந்து இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இளநரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து உங்கள் முடி நல்லா கருமையாயிரும். நல்லா வந்து கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா கலர் நிற்காது. கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணாமல் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பொடியும் ரொம்பவுமே நம்ம பாதுகாப்பாக ஒரு 3 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டும் கொடுக்கும். நல்ல ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு பொருள். இப்போ இது நல்லா வந்து கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா அந்த கடுகோடு சேர்ந்து இது நல்லா வந்து இதாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கருஞ்சீரகம் ஆயில் பசை, இந்த கடுகும் வந்து ஆயில் பசை நல்லா சேர்ந்துக்குங்க. கடுகு எண்ணெயை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தாலே நல்லா வந்து உங்களுக்கு முடியை சூப்பராக வந்து கருப்பாயிரும். நிறைய பேர் இந்த வடநாட்டுக்காரங்களாம் பார்த்திங்கன்னா சமையலுக்கும் சரி தலைக்கும் சரி இந்த கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து இந்த கடுகில் இருக்கிற நம்மளுக்கு அதை தலையில் டைரெக்டாக அப்ளை பண்ணுறப்ப நல்லா நரைமுடியை வந்து குறைக்க தோணுது. அதனால் இந்த கடுகு வந்து நீங்கள் எடுக்கிற அளவுகள் எல்லாம் ஒரே அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஒவ்வொரு டீஸ்பூன் தான் எடுத்தோம். மருதாணி மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். நீங்கள் வெறும் மருதாணியை வந்து நம்ம தடவுறப்ப ரெட் கலர் வந்து ஆகும். இப்போ நம்ம இத்தனை பொருள் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, இது எல்லாமே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறப்ப குளிர்ச்சி எதுவுமே உங்களுக்கு வந்து தாக்காது, முடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
இப்போது நல்லா வறுபட்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா கறி வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கீழே இறக்கி ஒரு தட்டத்தில் போட்டு வச்சுருங்க. அப்படியே வச்சிங்க அப்படின்னா சூடு வந்து ஆறாது. ஒரு 2 நிமிஷம் தட்டில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இப்போது நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு தட்டு ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருங்க. நல்லா ஆற விட்டுறலாம். இந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் நம்ம மாறி வைக்கிறப்போ சீக்கிரம் வந்து நம்ம சூடு வந்து ஆறிடும். ஏன்னா நம்ம சூட்டோடவே மிக்சி ஜாரில் போட முடியாது. அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்து எல்லா பொருளும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நம்ம இது வந்து அடித்து மிக்சி ஜாரில் அடித்து போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் நம்மளுக்கு வேலை முடியும். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்ம வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ இது ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம அதே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த இதில் அரைச்சோம் இல்லையா, அதுலேயே வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஈரம் படாமல் எடுத்துக்கணும். அப்போ தான் 3 மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் பொடி வந்து அப்படியே இருக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன அந்த குட்டி ஜாரில் போட்டு பண்ணினீங்கன்னா நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிரும். இப்போது இதை பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக பவுட்ரு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா வந்து நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அந்த பெருப்பெருப்பெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு அரைக்கணும், இந்த நம்ம சலிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை எடுத்த செகண்ட் இந்த ஆயில் பசைக்கு அப்படியே வந்து பிடிச்சிக்கும். இப்போ இதையை வந்து நம்ம ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இப்போ தேவையான அளவு மட்டும் எடுத்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா இப்போ நம்ம ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து போட்டோம் இல்லைங்களா, இது வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கனாவே உங்கள் மொத்த முடிக்கும் நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு எங்கெங்கெல்லாம் இருக்காங்கெல்லாம் வந்து டச் பண்ணிக்கலாம். எல்லா முடிக்கும் போடணுமான்னு கேட்டால் போட தேவையில்லை. வெள்ளை முடி இருந்தால் எல்லா முடிக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டும் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கரமிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இது மாதத்தில் வாரத்தில் 2 தடவை பட்சத்தில் மாதத்தில் ஒரு 8 தடவை வரும். விடாமல் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் தேய்க்கிற தேங்காய் எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டு வச்சு நல்லா வெயிலில் காலையில் எல்லாம் வெயிலில் வந்து ஒரு வாரத்துக்கு அந்த எண்ணெயை வந்து வச்சு வச்சு எடுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தலையில் வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து இதை தேய்ச்சிட்டு வாங்க. இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ இந்த தேங்காய் எண்ணெயிலும் நீங்கள் தேய்க்கிறப்போ சீக்கிரம் முடி வந்து நல்லா ஒயிட் ஹேர் எல்லாமே சூப்பராக கருப்பாக மாறிடும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக எவ்வளோ பவுட்ரு ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போது நம்ம இது எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனே உங்களுக்கு மொத்த முடிக்கு நல்லா வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எவ்வளோ பொடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொடி எல்லாத்தையும் கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ தண்ணி இல்லாமல் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃபுல்லாக வந்து மூடி, காற்றோட்டம் இல்லாமல் நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோரேஜாக சூப்பராக இருக்கும். இது நீங்கள் எந்த ஒரு செம்பருத்தி இலையும் சரி, நீங்கள் எந்த ஒரு hair dye அப்ளை பண்ணாலும் அதில் ஒரு டீஸ்பூன் கலந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம தேய்க்கிற தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் நீங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதில் தேவையான அளவு விட்டுக்கலாம். கற்றாழை ஜெல் உங்களுக்கு ரெடிமேட் ஜெல்லு கிடச்சிச்சு அப்படின்னா அதை ஒயிட் ஜெல் வாங்கி நீங்கள் அதை கூட ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெயில் நீங்கள் உடனே இதை அப்ளை பண்ணாமல் என்ன பண்ணுங்கள், நைட்டு வந்து இது கலந்து வச்சுருங்க. ஓவர் நைட்டு வந்து கலந்து வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா தலையில் வந்து ஊறிக்கும். இது எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பொடி வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா நைட்டெல்லாம் ஊறிச்சு அப்படின்னா காலையில் வந்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்கள் முடியில் பிடிச்சிக்கும். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கரைச்சி நார்மலான சீயக்காத்தூள் வந்து போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். ரொம்பவுமே நல்ல ஒரு செமையான ரிசல்ட்டை கொடுக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி இந்த கண்டிஷனுக்கு தான் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் சேர்க்கக்கூடாது. இது நீங்கள் இப்படியே ஊற வைக்கிறப்போ காலையில் நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊறி செம்மையாக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது முடியில் ஒட்டுமான்னு கேட்பீங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் அந்த மாதிரிங்க, ரொம்ப ஒரு சூப்பரான எஃபெக்டான பொருளை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா முடியில் வந்து உங்களுக்கு பிடிச்சி ஒரு மணி நேரம் விட்டீங்க அப்படின்னா நல்லா கருப்பாக மாறிடும். இளநரைக்கெல்லாம் சூப்பராக ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், நம்ம தொடச்சதுக்கப்புறம் கூட அந்த கையில் எப்படி வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. சும்மா லைட்டாக நீங்கள் அந்த எண்ணெயில் டச் பண்ணி முடியில் விட்டிங்கன்னா, ஏன்னா நமக்கு பவுட்ரு வந்து நைஸ் ஆயிடுச்சு, திப்பு திப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நைஸ் பவுடர் ஆனதுனால கையிலேயே உங்களுக்கு பிடிக்கல பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நைஸாக இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் முடியில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா முடி வந்து எண்ணெய் இல்லாமல் இருக்கணும், தலையில் ஆயிலே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு குளிச்சுட்டு எண்ணெய் பசை இல்லாமல் இதை நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஒவ்வொரு முடியிலையும் இந்த hair dye வந்து அப்ளை பண்ணுறப்ப நல்லா பிடிச்சிக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் இது வாட்டர் ப்ரூஃப்லேயே உங்களுக்கு இதை நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிவிட்டு, உங்களுக்கு ஆரம்பத்துலேயே முன்னாடியே நான் காமிச்சிருப்பேன், அப்ளை பண்ணிவிட்டு கையை கழுவுனீங்க அப்படின்னா கையில் கண்டிப்பாக போகாது. அந்தளவுக்கு வந்து இது ஊறி நல்லா பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம கடுகு எண்ணெயில் அந்த அளவுக்கு பசை இருக்கும். அதே மாதிரி நம்ம கடுகும் சேர்த்துருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பசைங்க. இந்த ஹேர் டையை எல்லா ஹேர் டையும் அப்ளை பண்ணுற மாதிரி தான். எப்படி அப்ளை பண்ணுறங்கிறதையும் பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.
இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. hair dye வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.